ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்னைக்கு நம்ம மிக அற்புதமான ஒரு வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். பண வரவை தரக்கூடியது, செல்வத்தை சேர்த்து தரக்கூடியது, நம் இல்லத்தில் வறுமை பஞ்சம் என்பதே இல்லாமல் அன்னை மகாலட்சுமியின் அருட்பார்வையோடு செல்வ செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் வாழ நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை பரிகாரம் என்றும் சொல்லலாம், வழிபாடு என்றும் சொல்லலாம். நமக்கு எப்படி தோன்றுகிறதோ அந்த முறையில் சொல்லி நம்ம இதை வழிபாடு செய்யலாமுங்க. மிக அற்புதமான வழிபாடு, வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகபெருமானுக்கு உரிய அற்புதமான நாள். பௌர்ணமி திதியோடு சேர்ந்து வருது. நம் துன்பத்தை எல்லாம் தீர்த்து நமக்கு செல்வ செழிப்பை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குங்க. செவ்வாய் என்றாலே முருகப்பெருமானுக்கு உரிய நாள். இந்த நாளில் நம்ம செய்கிற ஒவ்வொரு வழிபாடும் நமக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். பொதுவாகவே பௌர்ணமி திதியில் எந்த இறைவனை நாம் வழிபாடு செய்தாலும் அந்த இறைவனின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி திதியில் நம்ம வழிபாடு செய்தால் பிரகாசமான வாழ்வு அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆன்மீக பெரியவங்க. முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான செவ்வாய்க்கிழமையில் இந்த பௌர்ணமி திதி வந்திருக்கிறதால முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறவங்க மறவாமல் முருகப்பெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றி அவருக்கு பிடித்த செவ்வரளி மலர் சூடி வழிபாடு செய்தால் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாள் பௌர்ணமியோடு சேர்ந்து வந்திருக்குங்க. மறவாமல் முருகப்பெருமானுக்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடு அனைத்தையும் நல்ல முறையில் செஞ்சு முருகப்பெருமானை வழிபாடு செய்து 16 பேர்களையும் பெற்று சிறப்போடு நாம் வாழலாம். இறைவன் ஒருவர் தான், ஆனால் அவங்க பல ரூபம் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கான தீர்வை கொடுப்பதற்காக ஒவ்வொரு ரூபங்களாக இருக்குது அப்படின்னு ஆன்மீக பெரியவங்க சொல்லுவாங்க. கல்வி வேணும் அப்படின்னா நம்ம சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வோம். காரிய தடை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வோம். செல்வ செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் நம் வாழணும் அப்படின்னா பெருமாளையும் லக்ஷ்மி தாயாரையும் நம் வழிபாடு செய்வோம். இந்த பிறவியில் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்து மோட்சம் கிடைக்கணும் எனக்கு அப்படின்னா சிவபெருமானை வழிபாடு செய்வோம். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த வகையில் புரட்டாசி மாதத்தில் நாம் பெருமாளை வழிபாடு செய்தால் சனி பிரச்சனையிலிருந்து விடுபடலாம், செல்வ செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் வாழலாம்ங்க. அதற்கு நம்ம என்ன செய்யணும், எளிமையான பரிகாரம் என்ன, ஆன்மீக பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிற ஒரு சிறிய எளிய வழிபாட்டை செய்வதன் மூலம் நம்ம நிறைய செல்வங்களை பெற்று பண வரவை பெற்று நல்ல முறையில் வாழலாம். நிறைய சம்பாதிக்கிறேன், இருந்தாலும் வீண் விரயம் ஆகிக்கிட்டே இருக்குது, இல்லை நான் சம்பாதிக்கிறதுக்கான வழியே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த புரட்டாசி மாதம் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதியோடு சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு மறவாமல் போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. புரட்டாசி மாதத்தில் நாம் அடிக்கடி பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வந்தாலே போதுங்க, ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதற்காக தான் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு உரிய மாதமாக நமக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஆடி மாதம் என்றால் சக்தியை வழிபாடு செய், ஆனி மாதம் என்றால் சிவபெருமானை வழிபாடு செய், புரட்டாசி மாதம் என்றால் பெருமாளை வழிபாடு செய், ஐப்பசி மாதம் என்றால் முருகப்பெருமானுக்கு சந்த சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செய் அப்படின்னு ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தெய்வத்தை நமக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். அந்தந்த மாதத்தில் உள்ள தெய்வங்களை நாம் வழிபாடு செய்கிறப்ப அவர்களுடைய சக்தி கூடுதலாக இருக்கும். இறைவன் ஒருவர் தான், அவருக்கு பல ரூபங்கள் இருக்கு. அந்த பல ரூபங்களுக்கான சக்தி அந்தந்த மாதத்தில் கூடுதலாக இருக்கிறதால நம்ம அந்தந்த மாதத்தில் அந்தந்த மாதத்திற்கு உரிய தெய்வத்தை வழிபாடு செய்தாலே போதும், வாழ்வில் ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை நல்ல கவனத்தில் வச்சுக்கணுங்க. இறை வழிபாடு செஞ்சுட்டு இருந்தால் மட்டும் நம் துன்பங்கள் தீர்ந்துவிடும் என்று நம்ம நினைக்கக்கூடாது. நம் உழைப்போடு நம் முயற்சியோடும் இறை வழிபாடும் சேர்ந்தால் மட்டுமே நமக்கு செல்வம் கிடைக்கும். அதாவது இறை வழிபாடு செய்கிறப்ப நம்ம மனம் நல்ல முறையில் இருக்கும். தெளிந்த நீரோடி போல இருக்கிற நேரத்தில் நம்ம எந்த முடிவை எடுத்தாலும் அந்த முடிவு நமக்கு சாதகமாக இருக்கும், நல்ல முடிவாக இருக்கும். நம் சிந்தனையும் மனமும் நல்ல முறையில் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பெரியவங்க தொடர்ந்து இறை வழிபாடு செய்யுங்க. இறை வழிபாடு செய்தால் மனம் ஒருநிலைப்படும், நல்லவையை மட்டுமே சிந்திக்கும், நல்ல எண்ணங்கள் தோன்றும், நாம் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, பெருமாளுக்கு உரிய இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த எளிய வழிபாட்டால் நமக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும். வறுமை நீங்கி நல்ல முறையில் பண வரவு அப்படிங்கிறது கிடைக்குங்க. நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம், அந்த வேலைக்கான ஊதியம் கிடைக்கல, கஷ்டப்பட்டு உழைப்பு போட்டு பணத்தை கொண்டு வந்துட்டேன், அது வீண் விரயமாகிக்கிட்டே இருக்குது, இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க புரட்டாசி மாதம் பெருமாள் கோவிலுக்கு தினம்தோறும் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தினம்தோறும் போக முடியல அப்படின்னாலும் வீட்லையாவது பெருமாளை நினைத்து அவருக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக செல்வ செழிப்பு கிடைக்கும். நாளைக்கு பௌர்ணமி திதி, நிறைந்த பௌர்ணமி மாலை 6 மணி அப்படிங்கிற நல்ல முறையில் இருக்கும். அந்த நேரத்தில் பெருமாள் சன்னிதானத்தில் நின்று இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டில் இருந்தே ஒரு பச்சை நிற துணி எடுத்துகிட்டு போயிருங்க, ஒரு வெத்தலை பாக்கு எடுத்துகிட்டு போயிருங்க, 5 ஏலக்காயும் சிறிது பச்சை கற்பூரமும் 5 ரூபாய் நாணயமும் எடுத்துகிட்டு போங்க. வீட்டில் இருந்தே இந்த பொருள்களெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. அங்கே போயிட்டு பெருமாளுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி நல்ல முறையில் வழிபாடு செய்துட்டு கருடாழ்வார் சன்னதி இருக்கும், பெருமாளுக்கு நேராக கருடாழ்வார் இருப்பார், அவர்கிட்டையும் நல்லா வழிபாடு செஞ்சுட்டு கருடாழ்வாரை பார்த்து வழிபாடு செய்துட்டு அப்படியே திரும்பி பெருமாளை பார்த்து வழிபாடு செய்துட்டு பெருமாளுடைய மார்பை பார்த்து வழிபாடு செய்யுங்க. அங்கே தான் அன்னை மகாலட்சுமி நிரந்தரமாக இருக்கிறாள். அந்த இடத்த வழிபாடு செய்துட்டு பெருமாளுடைய பாதத்தை பார்த்து வழிபாடு செய்யுங்க. பெருமாள் கோவிலுக்கு சென்றால் எப்பவுமே நம்ம பாதத்திலிருந்து தான் நம்ம வழிபாடை தொடங்கணும். அதாவது பெருமாளுடைய பாதத்தை வணங்கிட்டு அதன் பின்பு மார்பை பார்த்துட்டு அதன் பின்பு பெருமாளுடைய திருமுகத்தை பார்த்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஆன்மீக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த முறையில் எல்லாம் வழிபாடு செய்துட்டு கருடாழ்வார் சன்னதி கிட்ட நின்று அங்கே கொடுக்குற துளசி இலைகளையும் வாங்கி வச்சுக்கோங்க. பெருமாள் கோவிலுக்கு சென்றால் பிரசாதமாக சிறிது துளசி இலைகள் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதையும் வாங்கி உங்கள் கையில் வச்சுக்கோங்க. இந்த பச்சை நிற துணியை விரிச்சுக்கோங்க. அதாவது கருடாழ்வார் பாதத்துக்கிட்ட இல்லை அந்த இடத்துல நிற்கவெல்லாம் முடியாது அப்படின்னா அங்கே ஒரு ஓரமாக உட்கார்ந்தும் கூடி பச்சை நிற துணியை விரித்து நல்ல முறையில் பெருமாளை வழிபாடு செய்துட்டு, பெருமாளே எனக்கு வர்ற நாட்கள் செல்வ செழிப்பான நாட்களாக இருக்கணும், எனது வறுமை நீங்கிய நாட்களாக இருக்கணும், உன்னை நினைத்து நான் செய்யக்கூடிய இந்த எளிய வழிபாடானது எனக்கு நிச்சயமாக கை மீது பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும் பெருமாளே, லக்ஷ்மி தாயாரே அப்படின்னு வழிபாடு செய்துட்டு உங்கள் கைகளில் இருக்கிற 5 ஏலக்காய், வெத்தலை பாக்கு, பச்சை கற்பூரம், 5 ரூபாய் நாணயத்தை வச்சு அந்த சிறிது துளசி இலைகளையும் வைத்து நல்லா முடிச்சு போட்டு பெருமாள்கிட்ட வச்சு நல்லா வழிபாடு செஞ்சுட்டு அதை அப்படியே கொண்டு வந்து உங்கள் பீர்வாவில் வையுங்க. வீட்டில் இருக்கிற அத்தனை வித தீவினையும் ஓடி போகுங்க. எதனால் வந்துச்சு இந்த வறுமை, எதனால் வந்துச்சு இந்த பிரச்சனை அப்படின்னு நமக்கு தெரியாமல் குழப்பமான பிரச்சனைகளும் கூடி நீங்கி போகும். செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும். நமக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், நல்ல முறையில் வளர்ச்சி அடையும் குடும்பம்ங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை, இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. அடுத்த வருட புரட்டாசி கிழமை அப்படிங்கிறப்ப நீங்கள் செல்வ செழிப்பாக சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தோடு நிச்சயமாக இருப்பீங்க. எளிய வழிபாடு அப்படின்னு சாதாரணமாக நினைக்காதீங்க. நிறையா பேர் செய்து பலன் பெற்ற வழிபாடு, அற்புதமான வழிபாடு. செஞ்சு பாருங்க, கை மீது பலன் கிடைக்கும். ஓம் நமோ நாராயணா என்று கமெண்ட்ல டைப் பண்ணி விடுங்க. ஒரு லைக்கும் ஷேரை கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.